ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 2025 குரு பயிற்சி தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக பார்க்கலாம். அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் தனுசு ராசியை சேர்ந்தவங்க, அதாவது நியாய சம்பந்தப்பட்ட, தர்ம சம்பந்தப்பட்ட, நீதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை போதிக்கக்கூடிய, இந்த மாதிரியான விஷயங்களில் சாதிக்கக்கூடிய, இந்த மாதிரியான விஷயங்களை நேசிக்கக்கூடிய தனுசு ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. கடந்த காலங்களில் 6ஆம் இடத்துல இருந்து தேவையில்லாத அவதிகள், தேவையில்லாத தொல்லைகள், தேவையில்லாத அவமானங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இப்போ 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுப்பார். பொதுவாகவே 7ஆம் இடத்துல சுபகிரகம் போகிறது மிக மிக நல்லது. அதுவும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க முடியும். எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் சொந்த தேவைகள் பூர்த்தியாகும். உலகத்தில் சமூகத்தில் ஒரே நாளில் இருக்கக்கூடிய பாதகம் அப்படிங்கிறத விட சாதகமான சந்தர்ப்பங்களை மட்டுமே சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை அதிகமாகவே கொடுக்கும். இந்த 7ஆம் இடம் கலஸ்தர ஸ்தானமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு அல்லது திருமண வயசை கடந்தவர்களுக்கு அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இப்போதைக்கு விருப்பம் இல்லாமல் தள்ளி போட்டவங்க உங்கள் எல்லோருக்குமே திடீரென்று திருமணம் மிக மிக சுலபமாக எளிமையாக அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஆடம்பரமாக அமர்க்களமாக திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். முழுமையான சுபகிரகமாக குரு பகவான் இருக்கிறதுனால, அதுவும் கலஸ்தர ஸ்தானத்தில் குரு பலத்தோடு இருக்கிறதுனால மறுமணம் இல்லாத திருமணம் அமையக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் 7ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி 7ஆம் இடத்துல இருந்து நன்மைகளை கொடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கு மேலே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பண தன பாக்கியங்களை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த மாதிரி 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறது மிக மிக நல்லது. அதாவது எந்த ஒரு எதிர்ப்பாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுவெல்லாம் அடியோடு தவிடு பொடியாகி மிக மிக ஒரு அற்புதமான காலங்களை அற்புதமான சுப பலன்களை சந்திக்கக்கூடிய தடையே இல்லாத மிகப்பெரிய தன வரவுகளை சந்திக்கக்கூடிய, அதே மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, ஒரு சில சுபகாரியங்களுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய அளவுக்கு, அதாவது தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு தகுதிகள் உயரக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை ராசியை பார்க்கறதுனால, அதாவது குரு பார்வை ராசிக்கு விழுகிறதுனால இந்த மாதிரியான நன்மைகள் நடந்துகிட்டு இருக்கும். இதே குரு பகவான் தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தைரியமான செயல்பாடுகளால் தன வரவு அதிகரிக்கும். பக்குவமான பேச்சுக்களால் பண வரவுகளை மிகுதிப்படுத்திக்க முடியும். இந்த மாதிரியான தன பண சம்பந்தப்பட்ட வருமானங்களை வந்து சேமிப்பு அப்படிங்கிற பாக்கியங்களோடு மிகப்பெரிய வெகுமானங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருப்பார். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இதுவரையில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு, அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய எதிர்ப்பு, அல்லது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிர்ப்பு, அல்லது மறைமுக எதிர்ப்பு, அல்லது அடுத்து வரக்கூடிய எதிர்ப்பு, எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்ப்புகள் தவிடுபடியாக, எதிரிகள் உதிரியாக கூடிய எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த உன்னதமான குரு பார்வை நிச்சயமாகவே கொடுக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. லாபஸ்தானம் அப்படிங்கிறது வெறுமனே லாபஸ்தானம் மட்டுமல்ல, உப ஜெய லாபஸ்தானமாக கருதப்படுகிற 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால, அதாவது அடுத்தவங்களுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடிய காலங்கள் மாறி நீங்கள் அடுத்தவர்களுக்கு உபகாரம் பண்ணக்கூடிய காலங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி லாபம் அப்படிங்கிறது, இந்த தொழில் செஞ்சா நல்லது, இந்த வியாபாரம் செஞ்சா நல்லது, இந்த ராசிக்கு இது நல்லது அப்படிங்கிற கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் மீறி நீங்கள் எந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், எந்த வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதில் அபாரமான லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை 11ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய இந்த குரு பகவான் குதூகலமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தவங்களுடைய தயவு தாட்சிணியம் இல்லாமல் மிகப்பெரிய தன வரவுகளை சேமிக்கக்கூடிய அல்லது தொழிலதிபர் என்று பட்டம் பெறக்கூடிய அளவுக்கு பல்வேறு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை நிச்சயமாக கொடுக்கும். ஆக 2025 குரு பயிற்சி தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால மிக மிக நல்லது. அதே மாதிரி பார்க்குற பார்வை வந்து மூன்று பார்வைகளும் வந்து மிகப்பெரிய மகோன்னதமாக இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சி உண்மையாலுமே உங்களுடைய உள்ளத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது உள்ளத்தில் மகிழ்ச்சி, சமூகத்தில் வளர்ச்சி அப்படிங்கிற அமைப்பில் வந்து தனுசு ராசிக்கு குரு பயிற்சி அமையுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.